எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படமான ராஜகுமாரி 1001 அரபியன் இரவுகள் கதையை அடிப்படையாக வைத்து சில சில மாற்றங்களுடன் உருவாக்கப்பட்ட கதை. மாய மந்திர கதைகளுக்கு அன்று மக்கள் மத்தியில் இருந்த வரவேற்பினால் ஜூபிட்டர் நிறுவனம் ஸ்ரீமுருகனுக்கு பின் தான் எடுக்கவிருந்த திரைப்படத்திற்கு இப்படி ஒரு கதையை தேர்வு செய்திருந்தது. எம்ஜிஆர் முதன் முதலாக கதாநாயகனாக அறிமுகமான படத்தின் சுவாரஸ்யமான கதை இதுதான். அதாவது, உலகிலேயே பெரிய அழகியை அடைந்து பெரும் சக்தியை அடைய வேண்டும் என்ற வெறியுடன் அப்படி ஒரு அழகியை தேடி தனது மாயா சக்தியுடன் உலகை வலம் வருகிறான் ஓர் மந்திரவாதி. இந்திய தேசத்தில் அப்படி ஒரு அழகியை கண்டுபிடிக்கின்றான். அவள் அந்நாட்டின் அப்பாவி மன்னனின் மகள், ராஜகுமாரியான மல்லிகா. அறிவிலும் அழகிலும் தேர்ந்தவள். ராஜாவின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி பல தவறுகளை செய்து வருபவன் ஆலகாலன் என்ற கொடூர எண்ணம் கொண்டவன். அவனுக்கு ராஜகுமாரி மீது ஒரு கண். ஒரு நாள் வேட்டைக்காக காட்டுக்கு சென்ற இடத்தில் சுகுமாரன் என்ற கட்டழகனை சந்தித்து காதல் கொள்கிறாள் மல்லிகா. மல்லிகாவின் மனதை மாற்றுவதற்காக மாய சக்தியை தேடிச் செல்லும் ஆலகாலன் மாயா விளக்கு மந்திரவாதியை சந்திக்கிறான். ஆனால் மல்லிகாவின் அழகில் மயங்கிய மந்திரவாதி ஆலகாலனை ஏமாற்றிவிட்டு மல்லிகாவை ஜாலத்தீவு என்னும் தன் இடத்திற்கு தூக்கிச் செல்கிறான். மகளை கண்டுபிடித்து தருபவருக்கே அவளை மணமுடித்து தருவதாக அறிவிக்கிறார் மன்னன். இதை கேள்வியுற்று காதலி மல்லிகாவை தேடி செல்கிறான் சுகுமாரன். மல்லிகா ஜாலத்தீவில் இருப்பதை அறிந்து அவளை தேடிச் செல்கையில் வழியில் சர்ப்பத்தீவு ஒன்று வருகிறது. அந்த தீவின் ராணியான விஷாராணி அவன் மேற்கொண்டு பயணம் செய்யாதபடி தடுக்கிறான். சர்ப்பத்தீவில் நண்பராகும் பாம்பாட்டி பகு என்பவன் விஷாராணி நடத்தும் போட்டியில் வென்றால் ஜாலத்தீவு செல்ல கப்பல் கிடைக்கும் என வழி சொல்கிறான். அதே சமயம் சுகுமாரனுக்கு போட்டியாக மல்லிகாவை தேடி வரும் ஆலகாலனும் இதேபோல் சர்ப்பத்தீவில் சிக்கிக்கொள்ள ராணி நடத்திய போட்டியில் அவன் தோற்றுவிட சுகுமாரன் வெல்கிறான். காலையில் கப்பல் கிடைத்து ஜாலத்தீவு சென்று மல்லிகாவை மீட்டுவிடலாம் என கற்பனையில் மிதக்கும் சுகுமாரனுக்கு மீண்டும் ஒரு சிக்கல் வருகிறது. அவனது கட்டழகில் மயங்கும் விஷாராணி தன்னை ஒரு இரவு திருப்திப்படுத்தினால்தான் ஜாலத்தீவு செல்ல கப்பல் ஏற்பாடு செய்வதாக நிபந்தனை விதிக்கிறாள். கற்பு நெறியில் வாழ்ந்து வரும் சுகுமாரன் அதை மறுக்கிறான். இதனால் விஷாராணியால் பல தொல்லைகளுக்கு ஆளாகும் சுகுமாரன் மல்லிகாவை மீட்கிறானா இல்லையா என்பதுதான் ராஜகுமாரி படத்தின் கதை. எஸ்.ஏ. சாமியின் இயக்கத்தில் பல ட்விஸ்டுகளுடன் படம் வெளியானது. கதாநாயகன் என்றாலும் கதாநாயகி மாலதிக்கு வழங்கப்பட்டதில் பாதிதான் இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு சம்பளமாக தரப்பட்டது. டி.எஸ். பாலையா அன்று புகழ்மிக்க நடிகர் என்பதால் எம்ஜிஆருக்கு வழங்கப்பட்டதை விட 5 மடங்கு ஊதியம் அதிகமாக வழங்கப்பட்டது. ராஜகுமாரி படத்தின் போது சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் அரங்கேறியது. ராஜகுமாரி பட தயாரிப்பில் இருந்தபோது வழக்கம் போல் விநியோகஸ்தர்கள் படங்களை ஒப்பந்தம் செய்ய ஸ்டூடியோவிற்கு வந்தனர். அவர்களில் பெங்களூரை சேர்ந்த நாகண்ணா என்ற பிரபல விநியோகஸ்தரும் ஒருவர். பல வருடங்களாக ஜூபிட்டருடன் தொழில் தொடர்பில் இருப்பவரான அவர் டி.ஆர். ராமச்சந்திரனின் வித்யாபதி படத்தை அதிக விலைக்கு ஒப்பந்தம் செய்தார். காரணம், டி.ஆர். ராமச்சந்திரன் அன்று பிரபலமாக இருந்ததே.
1945ஆம் ஆண்டு AVM Chettiar தம் பிரகதி ஸ்டூடியோ மூலம் TR ராமச்சந்திரனை கொண்டு ஸ்ரீவள்ளி என்ற திரைப்படத்தை 2 லட்சம் ரூபாய் முதலீட்டில் தயாரித்தார். அந்நாளில் அதன் வசூல் 20 லட்சம் ரூபாய். அந்நாளில் தயாரிப்பாளருக்கு பெரும் லாபம் அது. மதுரை சென்ட்ரல் சினிமா தியேட்டரில் ஸ்ரீவள்ளி திரைப்படம் 55 வாரங்கள் தொடர்ந்து ஓடியதாக புள்ளி விவரம் சொல்கிறது ஒரு சினிமா இதழ். வித்யாபதி படத்திற்கு அவருக்கு அளிக்கப்பட்ட சம்பளம் ராஜகுமாரியின் கதாநாயகனாக எம்ஜிஆருக்கு அளிக்கப்பட்டதை விட 10 மடங்கு அதிகம் என்பதிலிருந்தே இரண்டு ராமச்சந்திரன்களுக்கும் உள்ள வேறுபாட்டை தெரிந்து கொள்ள முடியும். நாகண்ணாவிடம் எஸ்கே ராஜகுமாரி படத்தை பற்றியும் சொல்ல, படக்காட்சிகளை பார்த்த நாகண்ணா, யாருப்பா இது, பாகவதரோ இல்லை சின்னப்பாவோ நடிக்க வேண்டிய படத்துல யாரோ முன்பின் தெரியாத ஆளை போட்டிருக்க, அதை வாங்கிட்டு போய் நான் கஷ்டமடையணுமா என எரிச்சலாக மறுத்துவிட்டார். வித்யாபதி வாங்கி கொண்டால் ராஜகுமாரியை குறைந்த விலைக்கே தருகிறேன் என எஸ்கே சொன்னபோது கோபமடைந்த நாகண்ணா, என்ன எஸ்கே, உன் பழைய பார்ட்னரான என்னிடம் உன் தொழில் புத்தியை காட்டுறியா? நீ சும்மா தந்தாலும் அந்த படம் வேண்டாம் என வித்யாபதியுடன் ஊர் போய் சேர்ந்தார். ராஜகுமாரி திரையிடப்பட்டன. ராஜகுமாரி அபார வெற்றி. ராஜகுமாரி பற்றிய அன்றைய பிரபல சினிமா இதழான குண்டூசி ராஜகுமாரியில் ராமச்சந்திரனை பிரதம பாகத்திற்கு தேர்ந்தெடுக்க ASA சாமியை பாராட்ட வேண்டும். சரியான பாகத்தை கொடுத்து அவரது திறமையை வெளிக்கொணர்ந்த பெருமை அவரையும் ஜூபிட்டர் பிக்சர்ஸாரையுமே சாரும் என வாழ்த்துக்களை அள்ளி கொட்டியிலிருந்து எம்ஜிஆர் மீது எப்படியோ ராஜகுமாரியின் வெற்றி எம்ஜிஆரின் 10 ஆண்டு கனவை ஒரு பகல் பொழுதில் நனவாக்கியது. எல்லா ஆண்களின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்பார்கள். எம்ஜிஆர் திரையுலக வெற்றியின் பின்னணியாக இருந்தது ஒரு ராஜகுமாரி. ராஜகுமாரி திரைப்படம் எம்ஜிஆர் வாழ்வில் மட்டுமல்ல, எம்ஜிஆரின் எதிர்கால அரசியலில் நீரும் நெருப்புமாக பயணிக்கப் போகும் இன்னொரு பிரபலத்துக்கும் சினிமா வாயிலை திறந்துவிட்ட படம் எனலாம். படத்தின் இயக்குநராக ASA சாமிக்கு கதை வசனத்தில் உதவியாக இருந்து அந்த படத்தின் பாட்டு புத்தகங்களில் உதவி ஆசிரியர் என குறிப்பிடப்பட்ட அந்த பிரபலம் யார் தெரியுமா? திராவிட இயக்கத்தில் தீவிர ஈடுபாடு கொண்டிருந்த தட்சிணாமூர்த்தி என்ற அந்த இளைஞர் மிக இளம் வயதில் பகுத்தறிவு இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தவர். அரசியல் ஆர்வத்தோடு எழுத்து பணியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட அவர் 1940ஆம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்ற நிதிக்காக முதன் முதலாக பழனியப்பன் நாடகத்தை எழுதினார். இந்த நாடகத்தின் அரங்கேற்றம் நடந்த அன்று பெரும் மழையின் காரணமாக கூட்டம் வரவில்லை. நாடகத்திற்காக 200 ரூபாய் செலவிட்டிருந்த நிலையில் வசூலானது வெறும் 80 ரூபாய் மட்டுமே. மீதி 120 ரூபாய்க்காக நாடகம் நடந்த அன்றே கடன்காரர்கள் நாடக கொட்டகையை முற்றுகையிட்டு பிரச்சனை கிளப்பினர். அன்று அந்த சிக்கலிலிருந்து அவரை காப்பாற்றியவர்கள் திராவிட நடிகர் கழகத்தினர். தங்கள் மன்றத்திற்காக பழனியப்பன் நாடகத்தின் உரிமையை 100 ரூபாய் விலை கொடுத்து பெற்று சாந்தா என்ற பெயரில் தொடர்ந்து அவர்கள் நடத்த ஆரம்பித்தனர். இதனால் தொடர்ந்து தட்சிணாமூர்த்திக்கு நாடகத்தின் மூலம் வருவாய் கிடைக்க ஆரம்பித்தது. இந்த நாடக வருவாய் அவருக்கு எழுத்து பணியின் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியது.
தொடர்ந்து நாடகங்களை எழுத தலைப்பட்டார். பழனியப்பன் என்ற அந்த நாடகம் நச்சுக்குப்பை என்ற பெயரில் பல வருடங்கள் நடத்தப்பட்டது. நாடகத்தை வாங்கிக் கொண்ட திராவிட நடிகர் கழகம் அதில் எழுத்தாளர் தட்சிணாமூர்த்தியையும் நடிக்க வேண்டும் என வற்புறுத்தினர். 1942ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா நடத்தி வந்த திராவிட நாடு இதழில் இளமை பலி என்ற இவரது கட்டுரை வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவாரூரில் நபிகள் நாயகம் விழாவுக்கு வந்த அண்ணா இளமை பலி எழுதிய எழுத்தாளரை காண விரும்பி அவரை அழைத்து வர செய்தார். நடு வகிடெடுத்து வாரிய தலை, அரும்பு மீசை, கண்களில் ஓர் கனல், பேச்சில் தெளிவு என தட்சிணாமூர்த்தியை நேரில் கண்ட அண்ணாதுரை அவரை பாராட்டியதோடு எழுத்து பணியோடு படிப்பிலும் கவனம் செலுத்த சொன்னார். ஆனால் தட்சிணாமூர்த்திக்கு எழுத்தின் மீதுதான் ஆர்வம். இதே ஆண்டில்தான் முரசொலி வெளியீட்டுக் கழகம் என்ற பெயரால் ஒரு நிறுவனம் தொடங்கிய தட்சிணாமூர்த்தி முரசொலி என்ற மாத இதழை துவங்கினார். அதில் சேரன் என்ற பெயரில் புரட்சியான பல கருத்துகளுடன் கட்டுரைகளை எழுதினார். ஜூன் 28, 1944ஆம் ஆண்டு திருவாரூரில் பழனியப்பன் நாடகம் நடந்தபோது திருவாரூரில் சுயமரியாதை சங்க ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள வந்த பெரியார் முரசொலி ஏட்டை பாராட்டியதோடு மிக சிறந்த பணி என்று தட்சிணாமூர்த்தியை தட்டி கொடுத்தார். பெரியாருடன் நட்பு ஏற்பட்ட பின் தொடர்ந்து அவரது கூட்டங்களில் கலந்து கொண்டு பேச துவங்கினார் தட்சிணாமூர்த்தி. இதனை அடுத்து தட்சிணாமூர்த்தியின் பகுத்தறிவு பற்று எழுத்து திறமையை கண்டு கொண்ட பெரியார் ஈரோட்டிலிருந்து வெளியிட்டு வந்த தன் குடியரசு பத்திரிகையில் அவரை உதவி ஆசிரியராக பணிக்கு சேர்த்துக் கொண்டார். 1946ஆம் ஆண்டின் மத்தியில் குடியரசு பத்திரிகையில் பணியாற்றியபடி நேரடியாக பெரியாரிடம் பயிற்சி பெற்று வந்த தட்சிணாமூர்த்திக்கு கட்சி பணி, எழுத்து பணி இவற்றோடு சினிமா துறை மீது ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டது. அந்நாளில் அண்ணா, பெரியார் இவர்களுடனான நட்பினால் சினிமா சார்ந்த சிலரின் நட்பும் கிடைத்தது. அவர்களில் ஒருவர்தான் இயக்குனர் ஏ.எஸ்.ஏ. சாமி. தட்சிணாமூர்த்தியின் எழுத்தாற்றலை நன்கு அறிந்தவரான சாமிக்கு ராஜகுமாரி பட தயாரிப்பின் போது தன்னுடன் பணியாற்ற ஒரு உதவியாளர் தேவைப்பட்டது. அவருக்கு சட்டென நினைவுக்கு வந்தவர் தட்சிணாமூர்த்தி. இதையடுத்து ஈரோட்டிலிருந்து அவருக்கு உடனே புறப்பட்டு வரும்படி கடிதம் எழுதினார் சாமி. சினிமா ஆசையில் இருந்த தட்சிணாமூர்த்தி கடித விவரத்தை தயங்கி தயங்கி பெரியாரிடம் சொல்ல, ஒரு இளைஞனின் சினிமா ஆசையை தகர்க்க விரும்பாமல் அவரை வழி அனுப்பி வைத்தார் பெரியார். பெட்டி படுக்கையுடன் கோவை வந்து சேர்ந்தார் தட்சிணாமூர்த்தி. கோவையில் நிரந்தரமாக வந்து தங்கி ராஜகுமாரியின் இயக்குனர் ஏ.எஸ்.ஏ. சாமிக்கு உதவியாக கதை வசனம் எழுத ஆரம்பித்த தட்சிணாமூர்த்தி என்ற அந்த அரும்பு மீசை இளைஞர் வேறு யாரும் அல்ல, தமிழ் திரையுலகில் அனல் தெறிக்கும் வசனங்களை எழுதி வசன நடையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய, பிற்காலத்தில் அரசியல் உலகிலும் கால் பதித்து வெற்றி கொடி நாட்டிய கலைஞர் கருணாநிதிதான். புகழ்பெற்ற கதை வசனாகர்த்தாவாக பின்னாளில் ஆனபோது கருணாநிதி தான் கதை வசனம் எழுதும் படங்களின் படப்பிடிப்புக்கு போய் அங்கு ஆலோசனைகள் வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். அன்றைக்கு புதுமுகமாய் இருந்ததால் அந்த வழக்கத்தை கடைபிடிக்கவில்லை. அதனால் எம்ஜிஆர், கருணாநிதி இருவரும் நேரடி பரிச்சயம் இக்காலத்தில் உருவாகவில்லை. அரிதான சந்தர்ப்பங்களில் ஒருவரை பற்றி ஒருவர் கேள்வியுற்றது மட்டுமே நடந்தது. ஆனால் படத்தின் வசனங்களில் ஈர்க்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் கருணாநிதியின் எழுத்து திறமையை மற்றவர்களிடம் சொல்லி பாராட்டியதோடு அவர் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்.
அரசியல் பங்காளி கருணாநிதி மட்டுமல்ல, தன் வாழ்வில் பல முக்கிய திருப்பங்களுக்கு காரணமாக போகும் முக்கிய மனிதர்களை 1940களின் பிற்பகுதியில் தான் எம்ஜிஆர் சந்தித்தார். அவரது அரசியல் ஆசான் அண்ணாதுரை, வாழ்க்கை துணைவி வி.என். ஜானகி, திரையுலக போட்டியாளர் சிவாஜி கணேசன் இப்படித்தான் தன் வாழ்வில் இடம்பெறப் போகும் மனிதர்களை சந்தித்தது இந்த காலகட்டத்தில் தான். அடுத்தடுத்து இவர்களுடனான எம்ஜிஆரின் சந்திப்புகளும் அதைத் தொடர்ந்து நிகழ்ந்த சம்பவங்களும் வெகு சுவாரஸ்யமானவை.